வணக்கம், இது Tamil puyal channel. நான் உங்கள் ஆறு கலைச்செல்வன். நாம் ஆகஸ்ட் மாதத்தில் பொன்னேரி பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்பொழுது பொன்னேரி வறண்ட நிலையில் காணப்பட்டது. நேயர்களுடைய வேண்டுகோளின்படி தற்போது நீர் நிரம்பியுள்ள நிலையில் மீண்டும் இந்த பதிவு போடப்படுகின்றது. தற்பொழுது இது பற்றி மேலும் பல விவரங்களுடன் இந்த ஏரி பாசன சங்க தலைவர் கி முல்லைநாதன் அவர்களுடைய பேட்டியுடன் இந்த பதிவு போடப்படுகிறது.
ஆ வணக்கம் சார். வாங்க வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார், வாங்க.
ஆ Tamil puyal சேனல்லேருந்து வந்திருக்கோம்.
மகிழ்ச்சி
இப்போ நாம் இது வந்து இப்போ பார்க்குறது வந்து பொன்னேரி சோழகங்கம்.
சார். ஆமாம் சார்.
இந்த தண்ணி வந்து எப்போ சார் நிரம்பிச்சு? இப்போ நிரம்பி இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த ஏரி.
இப்போ இந்த சமீபத்தில் பெய்த மழை தான்.
ஆ சமீபத்தில்னாக்கா இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி பெஞ்ச மழையில் தான் மழையில் இப்போ நிரம்பியிருக்கு.
ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி பெய்த மழையில ஒரு நாள் இரவுல நிரம்பிச்சு இரவுல நிரம்பிச்சு.
ஒரே நாள் இரவில் நிரம்பிட்டுது.
ஆமாங்க.
இப்போ எந்த ஊர்லேருந்து மழை பெஞ்சா இந்த ஏரி நிரம்பும் சார்?
இது பார்த்தீங்கன்னா கொடுக்கூர் குவாகம், இலையூர் வாரியங்காவல், இதுக்கு மேல கருவாட்டு ஓடைன்னு இதோடைய வருத்து ஓடை, வருத்து வாய்க்கால்.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஆஹா ஆ ஆ ம் ம் ஓ ஓ ஆ
அது ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் இருக்கு.
ம் ம் அங்கேருந்து மழை பெஞ்சுன்னாக்கா அங்கே ஏரி நிறையும் ஏரி நிறையும்.
அங்கிருந்து தான் வருது. ஏரி நிறையும் ஏரி நிறையும்.
மழை பெ வேறு சோர்ஸ் ஏதாவது தண்ணி வர்றது வேறு வந்து
வேற சோர்ஸ் ஜெயங்கொண்டம் டவுன்ல இருக்கிற வாட்டர் இங்க வரும். அந்த ஆமா, மழை பெஞ்சா ரோட்டோரத்து தண்ணி இங்க வந்து நிரம்பும்.
அங்கேருந்து தான் வரும். மழை பெஞ்சாதான் அங்கே உள்ள தண்ணி வரும். வேறு சோர்ஸ் எதுவும் கிடையாது.
வேற வந்து வறுத்து வறுத்து சோர்ஸ் வந்து கிடையாது.
தண்ணி மழை பெஞ்ச தண்ணி தான். ஆமாம். ஆ இப்போ வந்து எந்தெந்த ஊர்லாம் இந்த ஏரியாவில் வந்து பாசன வசதி பெறுது சார்?
பிச்சனூர், கங்கை கொண்ட சோழபுரம், இளையபெருமாநல்லூர், குருவாலப்பர் கோயில், இடைக்கட்டு, கொக்கரணை, இது ஆயுதக்களம், காக்கானேரி, சுண்ணாம்புக்குழி, மெய்க்காவல்புத்தூர் வரையிலும் பாசனம் இருக்கு சார்.
பிச்சனூர்ன்ற ஊர். ஆ கங்கைகொண்ட சோழபுரம். ஆ ஆ ஓ ஆ சரி. ஆ ஆ ம் ம் ஓ இந்த பாசன வசதி ஆ எவ்வளோ ஏக்கர் வந்து பாசன வசதி இந்த ஏரியாவில் வந்து பாசன வசதி பெறுங்க சார்?
பாசனம் பாசனம் தான் பதிவு ஆயக்கட்டுங்கிறது ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி சொச்ச ஏக்கர்.
ஆ ஆ ஆ
ஆனால் இன்னைக்கு ஒரு நான் மூவாயிரத்துக்கு மேலே நாலாயிரம் ஏக்கர் வரலையும் பாசனம் போகும்.
பாசன வசதி.
புஞ்சை பாசனம் தண்ணி அரைச்சி பாய்ச்சிப்பாங்க, கடலை அந்த மாதிரி பயிருக்கு பாய்ச்சிப்பாங்க.
ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ
சமீப காலமாக வறண்டு போனதால கொஞ்சம் பயிரெல்லாம் குறைச்சிட்டாங்க எல்லாருமே.
அப்படியா? ஆ ஓ அந்த ஆ ஆ அது அது போல் வந்து புஞ்சை மகசூல் அது போல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
தைல மரம், சவுக்கு, முந்திரி, இது மாதிரி அது மாதிரி பண்றாங்க. ஆமாம் சார்,
ஓ மழை பெஞ்சதுனால தண்ணி வந்ததுனாக்கா இந்த நெல்லுலாம் பயிரிடுவாங்களா சார் இங்கே?
நெல் பண்றாங்க. அந்த பதிவு ஆயக்கட்டுல நெல் இருக்கும்.
நெல். ஆ நெல். ஆ ஆ அப்படிங்களா?
கொஞ்சம் மேட்டான வயல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பாய்ச்ச முடியாது, தண்ணி சர்ப்ளஸா இல்லை, அதனால பண்றாங்க.
ஓ ஓ இந்த இப்போ நீங்கள் சொன்ன ஊருக்கெல்லாம் இதுதான் பாசன வசதி, வேறு ஏரி எதுவும் கிடையாது.
இதுதான் பாசன வசதி. இல்லை சார், இல்லைங்க இல்லைங்க.
இந்த இதனால தான் பாசன வசதி. ஆமாம். இந்த ஏரி எந்த இடத்துல எந்த ஊரில் ஆரம்பிக்குது சார்?
கொக்கரணையில் ஆரம்பிக்குது. கடாரங்கொண்டான் கொக்கரணை, அந்த வ தென்கரை தென்கரையில் ஆரம்பிச்சு வடகரை வந்து பிச்சனூர்ல முடியுது.
ஆ ஓ ஓ ஆ ஆ இப்போ நாம் இருக்கிற இடத்துலேருந்து இன்னும் தூரம் எக்ஸ்டெண்ட் ஆகி போயிட்டு இருக்குங்களா?
ஆமா, ஒரு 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 பகுதி வந்து வடக்க இருக்கு.
ஆ ஆ இப்போ ஷட்டர் வந்து இந்த இடத்துல இருக்கு.
ஆமாம் சார்.
இப்போ எப்போ திறப்பாங்க சார் இது? எந்த மாதத்தில் திறப்பாங்க அது?
இது மிகை நீர் போக்கி தான். இது மிகை நீர் போக்கி ஷட்டர் எட்டு ஷட்டர் இருக்கு இதுல.
எட்டு ஷட்டர் இருக்கு சார்.
எட்டு ஷட்டர் இருக்கு.
சரி.
மிகை நீர் போக்கி தண்ணியோடைய வரத்து அதிகமாகி நிரம்பி இந்த எதிர்க்கு பாருங்க, இந்த கலுங்கல் வழியணும்.
வரத்து அதிகமாக இருந்தாக்கா அது வந்து ஆ ஆ ஆ ஓ ஆ
அஞ்சு புள்ளி இருபது மீட்டர், அஞ்சு மீட்டர் இருபது பாயிண்ட், பதினாறு அடிக்கு மேல தண்ணி வந்துச்சுன்னா தண்ணியை வந்து பலவையை வந்து வரத்துக்கு தகுந்த மாதிரி தூக்கி வைப்பாங்க.
ஆஹா ஆ ஆ வந்ததுனாக்கா ஆ ஓஹோ. இதை வந்து பாசனத்து பாசனமா அல்லது வடிகாலா?
பாசனம் கிடையாது, வேஸ்ட் வாட்டர், வேஸ்ட் வாட்டர்.
வடிகால் வடிகால் தான்.
இது நேரடியா வடிகால் தான், நேரா வடவாத்துல போய் சேர்ந்து வீராண ஏரிக்கு போகுது.
எங்க போய் இது முடியுது சார்? ஆஹா. ஓ, இந்த வந்து அதிகமா தண்ணி அதிகமா போச்சுன்னு சொன்னா மிகை நீர் வந்து திறந்து விட்டு இது வந்து நேராக வந்து வடவாறு வழியா வீராணத்துக்கே போயிடுது.
ஆமா, வடவாறு வழியா வீராணத்துக்கு ஸ்டோர் ஆயிடும், போயிடுது.
வீராணத்துக்கே இது போயிடுது.
வீராணம் சர்ப்ளஸ் ஆகி அந்த வள்ளியங்கால் ஓடையில போகும்போது அண்ணாமலை நகர்லாம் பாதிக்கிறது. இந்த தண்ணி எங்க பொன்னேரி தண்ணி எட்டு ஷட்டர் ஆள் பண்ணிட்டாக்கா chidambaram வரலையும் இதோட பாதிப்பு இருக்கும்.
அப்படிங்களா? ஓஹோ. ஆ ஆ ஆ அப்படியா? இது திறந்து விட்டாக்க அண்ணா chidambaram வரலையும்.
ஆமாங்க, ஆமா, எட்டு ஷட்டர் ஃபுல்லா தூக்கியாச்சுன்னா கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இப்போ இவ்வளோ எட்டு ஷட்டர் இருக்குங்களா?
இல்ல எட்டு இருக்கு சார்.
இப்போ இந்த பக்கம் வந்து தெற்க வந்து அங்கே இதே போல ஷட்டர் இருக்கா?
அங்கல்ல பாசன இரு அது ரெக்கார்ட் பண்ணிடுறேன்.
ஆ ஆ ஆ
பாசன வாய்க்கால் தான் இருக்கு மூணு பாசன மதகு.
அங்கே பாசன மதகு.
ஆமா,
இது வந்து வடிகால் மதகுன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
இது வந்து இது வடிகால் தான், மிகை நீர் போக்கி தான் இது.
வடிகால் தான், மிக நீர் போக்கி தான் அது.
ஆமா, ஒன்னு ரெண்டு மூணு நாலு வந்து பாசன வாய்க்கால் இருக்கு.
ஆ ஓஹோ. ஆ ஆ ஆ பிச்சனூர்.
ஒன்னா நம்பர் பிச்சனூர் பக்கம், அந்த பிச்சனூர் இளையபெருமாநல்லூர் கங்கைகொண்ட சோழபுரம் அந்த பக்கம் பாயும்.
ஆ ஆ ஆ ஆ ம் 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 ம்
ரெண்டாம் நம்பர் குருவாலப்பர் கோயில் மட்டும்தான்.
ஓஹோ. ஆ ஆ ஆ ம் ம்
மூணாம் நம்பர் இடைக்கட்டு சுண்ணாம்புக்குழி அந்த தொட்டிக்குளம் அந்த அது வரலையும் போகும்.
ஓஹோ. ஆ
நாலாம் நம்பர் க க இது ஆயுதக்களம் காக்காநேரி கொக்கரணை அந்த பக்கம் பாயும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உங்கள் பேர் என்னங்க சார்?
என் பேர் முல்லைநாதன்.
இப்போ நீங்கள் என்ன இப்போ
இந்த பொன்னேரி நீரினை பயன்படுத்துவோர் சங்க தலைவராக இருக்கேன்.
ஆ தலைவர் இருக்கீங்க.
ஆமாம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.
ஓ, உங்கள் ஊர் வந்து குருவாலப்பர் கோயில் சொந்த ஊர்.
குருவாலப்பர் கோயில் தான் இந்த பொன்னேரி இருக்கிற ஊர் தான் நம்ம ஊர்.
ஆ ஆ ஐயா நீங்கள் உங்கள்
நான் அருகாமையில் உள்ள ஜெயங்கொண்டம் குறுக்குச்சாலை.
உங்கள் பேர் என்னங்க ஐயா?
என்னுடைய பேர் கணேசன்.
நீங்கள் என்ன என்ன பணி செஞ்சீங்க?
நான் முன்னாடி தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து இப்போ ஓய்வு பெற்றிருக்கிறேன்.
தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றுறீங்க. இப்போ அடிக்கடி இந்த ஏரியாலாம் உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆ தெரியும்.
ஆமாம் ஆமாம். நீங்கள் இதனால் வந்து உங்கள் ஊர் வந்து அந்த ஏரியா ப பயன்படுத்துங்களா?
அது அந்த இந்த கருவாட்டு ஓடை அப்படின்னு சொல்லி அது வரும்பொழுது அந்த மெய்க்கால்புத்தூர் அந்த சைடில் அந்த தண்ணி
ஆ ஆ ம் ம்
இந்த
ஆ ஆ
வர்றதுனால நில
இதே பிரேக் பண்ணி தேக்கி பாய்ச்சுவாங்க,
ஓ
ஆ
இதே கொண்டம் போட்டு பாய்ச்சுவாங்க.
ஆ ஆ கொண்டம் போட்டு தண்ணி பாய்ச்சுவீங்க.
கொண்டம் போட்டுப்பாங்க.
ஆ பரவாயில்ல, எல்லாம் விவசாயிகளுக்கு ரொம்ப பயன்படும். அந்த காலத்துல இருந்து ராஜா இதை கட்டுனது வந்து
ஆயிர கிபி ஆயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து நாற்பத்தி நாலு வரையில் சோழர்கள் ஆண்ட சமயத்தில் வட இந்தியாவில் தன்னுடைய படையினால் வென்று அங்கிருந்து கங்கை நீரை எடுத்துட்டு வந்து ஆள் வச்சு வெட்டி அந்த இந்த சோழ கங்கங்கிற ஏரியை சோழர்களால் உருவாக்கப்பட்ட ஏரி.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ உருவாக்கப்பட்டது. அதாவது ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் அவரால் நிர்மாணிக்கப்பட்டு வெட்டப்பட்டது
ம்
ஆமா,
தான் இந்த ஏரி.
வெட்டப்பட்டிருக்கிறது,
நிறைய வந்து சோழர்கள் வந்து நிறைய இந்த விவசாயத்துக்காக நிறைய செஞ்சுருக்காங்க.
செஞ்சிருக்காங்க.
கரிகால் சோழன்லேருந்து இவங்க வரலையும் நிறையா வந்து இது போல் செஞ்சுருக்காங்க.
சரி.
ஆமாம்,
கங்கை கடாரம் வரையில போர் தொடுத்து அதன் வெற்றி ஞாபகமாக தான் அங்கிருந்து கங்கையில இருந்து தண்ணி கொண்டு வந்தா இல்ல ஊத்துறாங்க.
ஆமாம் ஆமாம். அந்த அந்த வெற்றி ஞாபகமாக தான் இப்போ வரலாற்று சிறப்புமிக்க ஏரி இது.
ஏரி ஏரி
ஏரி ஏரி
ஒன்று. இதுக்கு பேர் என்ன?
சோழகங்கம் என்ற ஏரி
சோழகங்கம். சோழகங்கம்
சோழகங்கம் என்கிற பொன்னேரி.
பொன்னேரி.
என்கிற பொன்னேரி, அதுதான் இதனுடைய பெயர்.
பொன்னேரி.
ரொம்ப மகிழ்ச்சியா, ரொம்ப சொந்தம். நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றியா, ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமாண்ணா, அவர்கிட்டையும் கேட்டேன். அவர் தான் சார் ப
அவரு
ஆ
பணியாற்றாரு பொதுப்பணித்துறையில் வந்து.
வாங்க, அவரு ஒரே
இவர் பொன்னேரியே இப்போ அவர் தான் இருந்து கிட்டதை பார்த்துக்கிற ஆஃபீஸரோட இவர் தான் அதை
அப்படியா? ஆ ஐயா, உங்க பேர் என்ன ஐயா?
என் பேர் சுந்தரசேகர்.
இங்க என்ன செய்றீங்க நீங்க?
நான் சும்மா ஒரு எண்ணெய் மரம்.
என்ன மாறா?
சீசன் லஸ்கர் சீசன் லஸ்கர் வந்து
ஆ, லஸ்கரா இருக்கீங்க. லஸ்கர்.
சீசன்
இப்போ இந்த ந- திறந்து விடுறதெல்லாம் நீங்க தான் திறந்து விடுவீங்களா? எப்போ இப்போ திறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இந்த வருஷம்?
தண்ணி இந்த அஞ்சு இருபது வந்தால் தாங்க திறக்கணும்.
அஞ்சு ரூபா அந்த இது வந்தாதான் திறக்கணும்.
மட்டம் மேலும் உயரணும்.
ஆ, அப்படியா?
அதுதான் கொள்ளளவு.
அது வந்தாதான் திறப்பீங்க. திருப்பி மழை பெஞ்சு இப்போ இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு நாள் திறந்துருக்கீங்களா எப்பயாவது?
நான் ஒரு நாள் திறந்தேன். ரெண்டு அஞ்சு இருபது வந்து முப்பது தாங்க திறந்தேன்.
அப்போ அஞ்சு இருபது வந்துதுங்களா? அது வந்த உடனே நீங்கள் வந்து வடிகால் திறந்து விட்டுட்டீங்க. திறந்து விட்டு நிறுத்திட்டீங்க திருப்பி.
ஆபீசர் வருவாங்க, ஏஇலாம் வந்துருவாங்க.
ஆ, ஓஹோ.
அவங்க பார்வையில் முன்னிலையில்.
இப்போ அதிகாரிலாம் வந்து எல்லாம் த திறந்து விடுவாங்க.
ஆமாங்க, ஆமாம், திறக்கணும்னா கலெக்டர் பெர்மிஷனோட தான் திறக்கணும்.
இப்போ இந்த அந்த நீங்கள் திறந்து விட்ட நீர்லாம் என்ன ஆச்சுங்க? எங்கே போச்சு இப்போ?
ஆமாம்,
நேராக வடவாறு போய்
வடவை போய் இதுக்கு தான் போயிடுச்சு, வீராணத்துக்கு தான் போயிடுச்சு, வீராண ஏரிக்கு தான் போயிடுச்சு.
வீராணம்.
இப்போ விவசாயத்துக்கு இப்போ பயன்ப ப- செய்வாங்க.
தடுப்பணை இருக்கு சார்.
ஆ, தடுப்பணை இருக்குங்களா?
இடையில வந்து ஒரு நாலஞ்சு இடத்துல தடுப்பணை கட்டியிருக்காங்க.
இருக்கு, நாலு அஞ்சு தடுப்பணை இருக்கு.
ஓஹோ. ஆ ஆ ஆ ஆ.
அதுல நிறைய தண்ணி ஸ்டோர் ஆகுது, நிறைய தேங்குது.
ஓஹோ. ஆ ஆ.
அதுலேருந்து பாசனத்துக்கு பயன்படும்.
ஓ ஆ. உங்கள் பேர் என்ன ஐயா?
என் பேர் சந்திரசேகரன்.
ஆ, ரொம்ப சந்தோஷம். சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.